ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, ஊசி தங்கத்தில் செய்தது என்று எடுத்து கண்ணில் குத்துவாயா? அதுபோல்தான் எவ்வளவு நெருக்கமான உறவானாலும் உன் உணர்வுகளை மதிக்க தெரியாதவர்களிடம் அவர்களிடம் இருந்து ஒதுங்கி இருக்கணும். என் பிள்ளையிடம் கோபதாபத்தோடு தான் பேச வந்துள்ளேன். நான் சொல்வதை கேட்கணும் தங்கமே. எதற்கு போய் தேவையில்லாதவர்களிடம் போய் நிற்கிறாய்? விட்டு விலகி வந்துவிடு, விலகி வந்து விடு தங்கமே. நான் சொல்வதை கேள். ஒரு காய் பழுத்து விட்டால்தான் சுவையாக இருக்கும். காயாக இருக்கும்போது அதன் சுவை உனக்கு தெரியாது. உனக்கு நான் இனிப்பு தர விரும்புகிறேன், ஆனால் எனக்கு கசப்புத்தான் வேண்டுமென்று நீ நினைக்கிறாய். தப்பு தங்கமே. நான் சொல்வதை முழுவதுமாக கேள். மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இருக்க வைப்பேன். இனிப்பான நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நடக்க வைப்பேன். உன் மனவலியை போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்வேன். நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரச் செய்வேன் தங்கமே. இது சாதாரண வார்த்தை அல்ல, சாதாரண வாக்கல்ல. உனக்கு பலிக்கப் போகும் வாக்கு உன்னை பலிப்பதற்கான உண்டான வார்த்தைகள். இந்த நொடியை என்னிடம் நம்பிக்கையாக ஒப்படைத்துவிட்டு மகிழ்ச்சியாக இரு. இனிமேல் உன்னிடத்திலிருந்து தயவு செய்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை நான் கேட்கக்கூடாது. உன் வாழ்க்கையை இருண்டு போனாலும் அதில் என்னால் விளக்கேற்ற முடியும். நான் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது. எனக்கு தெரியும் என்று உனக்கு சிறிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது என்று. அப்படி வந்தால் என்ன? அதனை விட்டு அமைதியாக செல். நான் இல்லையா உனக்கு? எதையும் எதிர்த்து போராடு. அமைதியாக மட்டும் அங்கேயே நின்று விடாதே. நான் உனக்குள் இருந்து உன்னிடத்தில் பேசுவேன், அதை பேசு. நீ எதிர்த்து போராடாமல் இருந்தால் உனக்கு மெஞ்சுவது அவமானமும் கஷ்டங்களும் தான். போராடு, போராடு தங்கமே. நிழலாக நான் இருப்பேன். கவலைப்படக்கூடாது தங்கமே. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் பயப்படுவதை நிறுத்தி. என்னை மீறி உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது, நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கையை இழக்காதே. உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் கோரிக்கைகளும் எதுவும் வீண் போகாது. நான் இருக்கிறேன் உனக்கு. எவ்வளவுதான் உறவுகளுக்காக நீ அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விரக்தியை உன் உறவுகளே உனக்கு புகுத்தி விடுகிறார்கள்.
தெரிந்து விட்டாய் என்பதை விட தெளிவாகி விட்டாய் என்பதுதான் உண்மையான அனுபவம் உனக்கு நான் கொடுத்தது தங்கமே. நடக்கும்போது கால் வலிக்கத்தான் செய்யும். சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திசை திருப்பி விட்டால் அந்த துன்பம் மறந்து லேசாகிவிடும். ஏன்னா எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் உன் கையில் தான் இருக்கிறது தங்கமே. அவமானப்படுத்தியவர்கள் நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். அப்போது நீ மலையென உயர்ந்திருப்பாய். அவர்கள் உன்னிடம் கைகட்டி நிற்பார்கள். உன் சாயி உன்னை உயர்த்தி காட்டுவேன், நீயும் வாழ்ந்து காட்டுவாய். யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு நீ பார்த்து பார்த்து செய்கிறதுனால்தான் எல்லோரும் உன்னை வந்து வந்து புண்படுத்துகிறார்கள், உன்னை தேடி வந்து புண்படுத்துகிறார்கள். எங்கள் தேவைக்குத்தான் எல்லாமே. அதனால் தான் நான் உன்னை அடிக்கடி சொல்வேன், தேவைக்கு பயன்படுத்தும் பொருளாக இருக்காதே என்று. அது புரியாமல் அன்பை கொடுத்து சங்கடத்தை தேடிக்கிற இனிமையாச்சும் உன் வாழ்க்கையை பாரு. நான் சொல்வதை கேளு. என் சம்மதம் இல்லாமல் எந்த தீமையும் உன்னை தொட முடியாது. அதிசயம் வந்து கொண்டிருக்கிறது. என்னை நம்பு. நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நிச்சயம் நான் நிகழ்த்துவேன், விரைவில் நிகழ்த்துவேன். நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. ஒன்று சொல்லட்டுமா? நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால், ஒன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லையே. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் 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 நிலைமை மாறும் என்று. அதுபோல்தான் வாழ்க்கை. வாழ்க்கையை பற்றி எடுத்துக்காட்டாக எத்தனை சொல்லி இருக்கிறேன், இன்னும் ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? இன்றைய நாள் கூட உனக்கு கொஞ்சம் கடினமாகத்தான் செல்வது போல இருக்கும். இருந்தாலும் நீ எதிர்பார்த்த அளவு துன்பம் இல்லாமல் இருந்தது தானே. எந்த பயமும் மனதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் தானே. எல்லாம் நல்லபடியாக இருக்கும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கேன் தானே. நடக்க வேண்டிய காலத்தில் எல்லா தருணத்திலும் நடக்கும் நீ நினைத்தது. நல்ல மனம் இருப்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். நீ நல்ல மனம் கொண்ட என் பிள்ளை, தங்கப்பிள்ளை, அவசரப்பட வேண்டாம் என்று நான் பல முறை கூறிவிட்டேன். பல நேரங்களில் கடைசி ஒரு நொடியில் அவசரப்பட்டு விடுகிறாய். அவ்வளவு நாட்கள் பொறுமையாக நீ பாதுகாத்து வைத்திருந்ததை அந்த ஒரு நொடி, அந்த ஒரே ஒரு நொடி அவசரத்தில் விட்டுவிட்டு அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் நினைத்து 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 வருந்துகின்றாயே. நான் உன்னோடு இருப்பது நினைவில் இருந்தால் உன்னால் அந்த நேரத்தில் நிதானத்தோடு செயல்பட முடியும். இனி அந்த தவறை மட்டும் செய்யாதே.
எதையுமே கடந்து போக கற்றுக்கோ. பொய்யான இந்த உலகத்தில் அன்பையும் நியாயங்களையும் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி என்பது உன் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது தங்கமே. மனசில் ஏதாவது பாரம் இருந்தால் அதை என்னிடத்தில் இறக்கி வைத்துவிடு. என்னை விடாமல் வணங்கு, வழி கிடைக்கும். தயவு செய்து ஆறுதல் தேடி மனிதனிடம் போகாதே. பாரம் கூடுமே தவிர குறையாது. காரணம் இல்லாமல் நான் வழிகளை தரமாட்டேன். வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். ஒளிபட்ட கல் சிலையாவது போல வழிகொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு, நல்லதே நடக்கும். விரைவில் நீ வேண்டியதை என் கைகளில் இருந்து பெறப்போகிறாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவதுதான் இந்த சாயின் பொறுப்பு. நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நிகழ்காலம் உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கிறது, எனக்கு தெரியும். அதனால் தான் சொன்னேன், இன்று கூட ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று. இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. காலம் மாறும், நிலைகளும் மாறும். வருங்காலம் நிச்சயம் உனக்கு சாதகமானதாக மாறும். அதுவும் வளமானதாக அமையும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை இருக்கிறது தானே? உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் காட்டுவேன். அனைத்து சௌபாக்கியங்களும் உனக்கு வந்து சேரும். உன் துன்பங்கள் அனைத்தும் விலகும். கவலை கொள்ளாதே, நிம்மதியாக வாழ்வாய். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். நான் இருக்கிறேன் உனக்கு. சொல்வது புரிகிறது தானே? புரிந்து கொள்ளணும் தங்கமே. புரிந்தும் புரியாதது போல் இருக்கக்கூடாது. தினமும் சாயின் அறிவுரையை கேட்கிறாய், நிராகரிக்காமல் கேட்கிறாய், உதாசீனப்படுத்தாமல் கேட்கிறாய், புறக்கணிக்காமல் கேட்கிறாய். பின்னென்ன? அதனால் தான் சொல்கிறேன், நான் சொல்வது சாதாரணமான வார்த்தைகள் அல்ல, பலிக்கப் போகும் வார்த்தைகள். உனக்கானதை நிச்சயம் நடத்தி காண்பிப்பேன். ஓம் சாய்ராம்.